ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு ஒன்றில் இறைவனின் மாட்சியில் இருப்பவரே. ஆமென்.
எங்கள் பாதுகாவலராம் உலக இரட்சகருக்கு விழா கொண்டாட ஒன்று கூடியிருக்கிற எங்களை கண்ணோக்குவீராக. உலக இரட்சகர் எங்களுக்கும் எங்களுடைய கிராம மக்களுக்கும் செய்து வந்த நன்மைகளை எல்லாம் நினைந்து நன்றி செலுத்துகிற இந்நன்னாளில் அவரது பெயரின் இனிமையை இவ்வுலக வாழ்வில் துய்த்துணர்ந்தபின் என்றென்றும் உள்ள மகிழ்ச்சியை எம் தாயகமாம் வான்வீட்டில் பெற்று மகிழ்வோமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமைந்தனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இயேசுவே, என் இயேசுவே, பேசுமே, என்னோடு பேசுமே. இயேசுவே, என் இயேசுவே, பேசுமே, என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வின் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாரும் இல்லை சொந்த இயேசுவே. உள்ளங்கையில் பொறித்தென்னை உனதாக்கும் இயேசுவே, என் உள்ளமெல்லாம் நீர்தானே என் இயேசுவே. கையில் பொறித்து உள்ளங்கையில் பொறித்தென்னை உனதாக்கும் இயேசுவே, என் உள்ளமெல்லாம் நீர்தானே என் இயேசுவே. நீ இன்றி நான் இல்லை என் இயேசுவே, உன் நினைவின்றி வாழ்வில்லை என் இயேசுவே. சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே, என் சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே. இயேசுவே, என் இயேசுவே, பேசுமே.
பேசுமே இயேசுவே, என் இயேசுவே, பேசுமே, என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வின் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாரும் இல்லை சொந்த இயேசுவே.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். எல்லாரும் என்னிடம் வாருங்கள். உங்களது சுமைகளை நான் இறக்கி வைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 11, திருவாக்குகள் 28 முதல் 30 முடிய. மேலும் அவர், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன், உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன். எந்தன் உள்ளம் உம்மில் இணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியில் பரிசாய் தந்தேன் இறைவா.
உள்ளத்தை கேட்டாய், மனதை தந்தேன், மனதை கேட்டாய், பலியில் தந்தேன், மகிமை கேட்டாய், எல்லாம் தந்தேன், என்னை கேட்டாய், உள்ளத்தில் வந்தேன், உள்ளத்தை தந்தேன், எந்த உள்ளம் உம்மிலிணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியில் பரிசாய் தந்தேன் இறைவா.
எல்லாம் வல்ல தந்தையே, உம் திருமகன் உலக இரட்சகர் மிகுந்த கனிவிரக்கத்துடன் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தவாறு அவரது பெயரால் உம்மிடம் கேட்பதையெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என உறுதியாக நம்புகிறோம். ஆகவே எங்கள் பாதுகாவலராம் உலக இரட்சகரை முன்னிட்டு எங்கள் காணிக்கைகளை ஏற்றருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து எங்களுக்காக இன்னும் தொடர்ந்து தம்மை கையளித்து உமது திருமுன் இடையராது பரிந்து பேசி எங்களை பாதுகாத்து வருகின்றார். பலியான அவர் இனிமேல் சாக மாட்டார், கொலை செய்யப்பட்ட அவர் என்றும் வாழ்கின்றார். ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சி புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது.
தூயவர், அனைவரின் இறைவனாம் ஆண்டவர். வானமும் வையமும் யாவையும் மாட்சிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவரே.
ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் சரீரம். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கொண்டருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறைமாவட்ட நிர்வாகி தந்தை சகாயராஜ், முன்னாள் ஆயர் தேவதாசம் புரூஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையே, இன்று பலி நாங்கள் ஒப்புக் கொடுத்த எங்களுடைய குடும்ப கருத்துக்களையும் நன்றியறிதல்களையும் தயவாய் ஏற்றருள்வீராக. இந்த வளாகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற எங்கள் எல்லாருடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருப்பலி கருத்துக்களோடு எங்களுடைய நன்றியறிதல்களோடு எங்களையும் நீர் ஏற்று ஆசீர்வதியும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் பெற்றோர் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இப்பலியில் நாங்கள் நினைவு கூர்கின்ற சகல ஆத்மாக்களையும் யாரும் நினையாத ஆத்மாக்களையும் நீர் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். குறிப்பாக எங்களுடைய கிராமத்திற்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ எல்லா உபகாரிகளையும் உதவி செய்த அத்துணை பேரையும் உடல் உழைப்பை தந்தவர்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும்.
கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாக இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்றும் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருளும் மன்றாடுகிறோம். இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறைவழிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கும் வழங்குகிறேன். எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். அமைதி உண்டாகுக.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள்
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவர். இச்செம்மறி தரும் விருந்திற்கு அழைக்கப்படும் நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய், மழையாக நதியாக இசையாக வா, உணவாக உறவாக உயிராக வா, உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. உன்னை தேடும் பயணம் வந்தோம், உன் அன்பை என தேடும் தருணம் நின்றோம். என் வாழ்வு உன்னை தேடும் பயணம் துயராகினேன், தாயன்பில் தலை சாய்க்கும் இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. உன் வாக்கு என் வாழ்வு விளக்கல்லவா, எம் போக்கு தனை உன் வாக்கில் கார்மேக
உள்ளம் என்னும் கோயிலிலே வாராயோ இறைவா.
நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய், நீயே.
இயேசு திருவிழா வாழ்த்துக்கள். உலக ரட்சகர் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபித்தோம். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம், சரிங்களா? பாதுகாவலராம் உலக ரட்சகர் முன்பு நாங்கள் எல்லோரும் மண்டியிட்டு இயேசு ஆண்டவர் என்று சொல்லி அறிக்கை இடுகின்றோம். நாங்கள் கொண்டாடிய இந்த திருப்பலி வழியாக எம் பாதுகாவலராம் உலக ரட்சகரை தகுதியுடன் பணிந்து வணங்க இரக்கத்துடன் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
நல்லபடியா திருப்பலி, திருவிழா திருப்பலி நடைபெற்றதற்காக அவர் வருகின்ற நம்முடைய திருப்பலியை நம்ம மக்களுக்காக நல்லபடியாக வேண்டுதலையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி செய்தமைக்காகவும் கடவுளை அவர்களையும் ஆசீர்வதித்து நம்மளையும் ஆசீர்வதித்து நாட்டாமை பஞ்சாயத்தார்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் அருள் சகோதரர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நன்றி நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவிக்கப்படுகிறது. மூன்று அருள் சகோதரர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கப்படுகிறது. நல்ல கரவொலியோடு திருவிழா வாழ்த்துக்களோடு அருள் சகோதரர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.